அரணியபுரத்தில் அமைதி ஏற்பட்டிருந்தாலும் யுகனின் உள்ளத்தில் குளிர் நிலவும். வாலிகா முற்றிலும் அழிந்துவிட்டான் என எல்லோரும் நம்பினார்கள். ஆனால் யுகன் மட்டும் அப்படி நினைக்கவில்லை. இருள் எப்போதும் ஒரு வேடமாய்தான் திரும்பும் என்று அவன் தெரிந்து கொண்டிருந்தான். அழல்வேல் இப்போது மனித வடிவத்தில் இருந்தாலும் அவனது உடலில் இன்னும் சுருண்ட தீயின் அடையாளங்கள் இருந்தன. இருவரும் தற்காலிகமாக மலைக்குள் அமைந்த பழைய கோட்டையை தங்கவிடமாக்கினர். அந்த இடம் நாகசிலா கோட்டை என அழைக்கப்பட்டது. அது முன்னோர்கள் வைத்த மந்திர சக்தி நிறைந்த இடம். ஒரு இரவு யுகன் தூங்கிக் கொண்டிருந்த போது அவனது கனவில் ஒரு சிறுமி தோன்றினாள். அவள் கண்களில் விண்மீன்கள் போல ஒளி. அவள் பெயர் அரணியா. அவளது குரலில் ஒரு செய்தி. நீங்கள் நினைக்கும் அளவிற்கு வாலிகா அகன்றுவிடவில்லை. அவன் நிழலாக இருந்தாலும் இப்போது அவன் அசுர உலகத்தில் ஒரு இருள் ராஜாவாக உருவெடுத்துள்ளான். அவன் மீண்டும் பூமிக்கு திரும்ப மூன்று சில்லறைகளை கூட்ட முயற்சிக்கிறான். யுகன் திடுக்கிட்டு விழித்தான். அரணியாயார்? அவளே யார் அனுப்பிய செய்தி? ஆனால் அவர் விட்ட தகவலில் ஒரு விஷயம் முக்கியம். மூன்று சில்லறைகள். அதுதான் வாலிகா திரும்பும் வாயிலை திறக்கும் சக்தி. அதற்குள் கிராமத்தில் இசாங்கமான விஷயங்கள் நடக்கத் தொடங்கின. குழந்தைகள் கனவில் நடந்து செல்ல ஆரம்பித்தார்கள். காலை எழும்போது அவர்கள் கால்களில் மணற்தடங்கள், கைகளில் எரிந்த எரிபொருள் துளிகள். யுகனும் அழல்வேலும் அதற்கு பின்னே விரைந்தார்கள். அவர்கள் சென்ற இடம் வனதீபம். அது ஒரு மர்ம அடர்ந்த காடு. அந்த இடத்தில் அவர்கள் கண்டது ஒரு பழைய கல் கோவில். கோவிலின் நடுவே ஒரே ஒளியில் அந்த மூன்று சில்லறைகளில் ஒன்று பூமிக்குள் அரைமடங்காக புதைந்திருந்தது. அதை எடுத்தவுடனே மேகம் கரைந்தது. நிழல் உருவங்கள் உருவாக ஆரம்பித்தன. அது வாலிகாவின் புதிய இராணுவம், அசுர நிழல்கள். இவை மனித உருவத்திலும் மிருக வடிவத்திலும் மாறக்கூடியவை. யுகன் வாளை எழுப்ப அழல்வேல் மீண்டும் தனது டிராகன் சக்தியை மெதுவாக பயன்படுத்தத் தொடங்கினான். அந்த சண்டையில் யுகனின் தோளில் இரும்பு பூசப்பட்டது. நிழல் வீரர் ஒருவன், உனக்கு நேரம் குறைந்து வருகிறது என்ற குரலில் மறைந்து சென்றான். யுகன் அதிர்ந்தான். இந்த சில்லறைகளை ஒன்று செய்தால் மட்டுமல்ல, யாராவது ஒருவர் அதை தாங்க வேண்டும். அரணியா கூறியது போல சில்லறைகளின் சக்தி சோதிக்கப்படும் ஒவ்வொருவரையும். அழல்வேல் கூறினான், மூன்றில் ஒன்று நம் கையில், இரண்டும் கிடைத்தாலே வாலிகா திரும்புவதற்கான வாயிலை நாம் முன்பே மூடலாம். அவனது வார்த்தைகளில் திடீர் உறுதியும் இருந்தது. ஆனால் யுகன் உணர்ந்தான், இந்த பயணம் இனிமேல் சாதாரணமில்லை. அதே நேரம் வாலிகா தனது இருண்ட அரண்மனையில் ஒரே கண்ணில் நெருப்புடன் கூடிய அரணியாவை சிறை வைத்திருப்பதை நம் பார்வை காட்டுகிறது. யுகன் என் எதிரி அல்ல, அவன் என் தேர்ந்தெடுத்த வீரன். அவனின் நிழல்தான் என் நிழலாக மாறும் என்று கூறி வாலிகா சிரித்தான். இது ஒரு சோதனை மட்டுமல்ல, இது ஒரு உண்மை தேர்தல். இந்த கதையின் அடுத்த பாகத்திலே யுகனும் அழல்வேலும் இரண்டாவது சில்லறையை தேட எங்கே பயணிக்கிறார்கள்? வாலிகாவின் கைப்பிடியில் இருக்கிற அரணியாவை அவர்கள் மீடிக்க முடியுமா?
அனைத்தும் தெரிந்து கொள்ள லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். தொடர்ச்சிக்காக பெல் ஐகான் கிளிக் செய்ய மறந்துவிடாதீர்கள். பாகம் நாறு தேவைப்படுகிறதா? கதைப்போக்கு இன்னும் ஆழமாக செல்ல இருக்கிறது. தயார் என்றால் உடனே தருகிறேன்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.